என் பேர் முத்துமுனியந்தன். ஆனால் பிச்சை மூப்பன் வலசை வாரிசுக்கார ஆளுக்கு நாங்கள் தான்.
ம்.
நான் வந்து 4 5 தலைமுறை, நான் என்னை சேர்த்து 5 தலைமுறையாச்சு.
சரி. 5 தலைமுறை.
இந்த வாழ்வு என்பது அந்த தெய்வம் தந்தது.
அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம எங்கே நிற்கணும்னு பார்த்தீங்கன்னா ஏர்வாடியில் நின்றுக்கிட்டு இருக்கோம். ஏர்வாடியில் எந்த இடம்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக நம்ம வந்து பவளப்பாறையை சுற்றி பார்க்குற பிச்சை மூக்கன் வலசையில் வந்து நின்றுக்கிட்டு இருக்கோம். இந்த வந்து பார்த்தீங்கன்னா பவளப்பாறையை சுற்றி பார்க்குறதுக்கு வந்து அருமையான ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குது. ஆனால் அந்த ரோடை பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குது. மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா போகிறதுக்கு சிரமப்படுறாங்க. இப்படி இருந்தால் யார் தான் வந்து இந்த டூரிஸ்ட் பிளேஸ் வருவாங்க? நம்ம மாவட்டம் எப்படி முன்னேறும்? அதில் அண்ணன் வந்து அதே ஊருக்காரவங்க தான். அண்ணா, உங்கள் பேர் என்ன, நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லுங்கண்ணே.
என் பேர் முத்துமுனியந்தன். ஆனால் பிச்சை மூப்பன் வலசை வாரிசுக்கார ஆளுக்கு நாங்கள் தான்.
ம். சரி.
நான் வந்து 4 5 தலைமுறை, நான் என்னை சேர்த்து 5 தலைமுறையாச்சு.
5 தலைமுறையாச்சு.
5 தலைமுறை அந்த ஊரில் தான் இருக்கிறேன்.
இங்கே தான் இருக்கீங்க.
இப்படி தான் கிடக்கிறேன். ரோடு சுனாமிக்கு போட்ட ரோடு.
இந்த ரோடு எப்போ போட்டது? சுனாமிக்கு.
ஆமாம், சுனாமிக்கு போட்ட ரோடு.
சரி,
மறு ஒரு தரம் வந்து அந்த மேலே ஊடி போட்டாங்க.
போட்டாங்க, மறுபடியும் போடவே இல்லை.
அதோட கிடக்கு ஒரு 7-8 வருஷமாக போடவே இல்லை, அப்படியே தான் கிடக்கு. அதுக்கு மேலே வந்து டூரிஸ்ட் வச்சாங்க.
அது சரி. இப்போ வந்து கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
கவர்மெண்ட்டு ரோட்டை போட்டு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
எல்லா பேரும் அதிகமாக வராங்க.
டூரிஸ்ட் பிளேஸ் வந்து மக்கள் அதிகமாக வராங்க.
அவங்களும் வார ஆட்களும் சொல்லிட்டு தான் போகிறாங்க, பேசிக்கிட்டு தான் போகிறாங்க.
சரி, கண்டிப்பான முறையில் வந்து கவர்மெண்ட் வந்து இது வந்து எடுத்து கண்டிப்பான முறையில் ரோடு போடுவாங்க.
போடணும்ல, கவர்மெண்ட் போடணும்ல. ஆ, ரோடு போடணும்.
நம்ம வந்து கவர்மெண்ட்டுக்கு நம்ம சொல்லுவோம். அண்ணன் வந்து அதாவது பிச்சை மூக்கன் வலசை, ஆமாம், பிச்சை மூக்கன் வலசை வந்து மக்களுடைய கோரிக்கையாகவும் இது எடுத்துக்கங்க.
பிச்சை மூப்பன் வலசை.
இது கண்டிப்பான முறையில் இந்த வீடியோவை வந்து கவர்மெண்ட்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் கலெக்டர் பார்க்குற வரைக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.
சரி பண்ணுங்க.
உண்மைதானே?
ஆமாம், அது நெசம்.
ஆமாம், கண்டிப்பான முறையில் இந்த ரோடு கண்டிப்பாக போட்டு கொடுங்க.
போட்டு.
ஏன்னா மக்கள் ரொம்ப அவதிப்படுறாங்க.